தமிழ்நாட்டு முறையில் chapathi noodles
மாசா சமைக்கிறோம், மனமா ருசிக்கிறோம்.
ருசிக்க நாங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ரசிக்க நீங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஆஹா இல்லை, நான் இங்கே
எறும்பு என்ன இந்த வாட்டி கடிக்கிறது இல்லை.
கல் ஓகேவா? இன்னும் செட்டப் போடணும்.
சுற்றி விட்றேன்.
அந்த வரணும்.
என்னன்னு சுத்தம் போக முடியும்.
கல் ஓகேவா? இன்னும் செட்டப் போடணும்.
அந்த லட்டு அஜின்னு சொன்னாங்கடா.
செக்குல ஆட்டின சுத்தமான கடல் எண்ணெய், முட்டை கோசு,
வெங்காயம்,
பொடிசா அரிஞ்ச கேரட்,
இஞ்சி,
எங்க வந்து
பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை,
என்ன கதிர் வரா நம்ம
சால்ட், உப்பு, மஞ்சாத்தூளை, வெறும் மிளகாத்தூள், கோழி முட்டை, தமிழ்நாட்டு noodles, பெப்பர் தூளை,
மட்டும்தான்
சாஸ்,
வந்து சின்னதான்
ஏன் வர மாட்டேன்?
போதும் புளிப்பார்,
ஏய் போது வரேன்.
தக்காளி சாஸை,
அது கிதாம்பா.
ஏய் பரவாயில்ல ஊத்துறா.
மொத்தத்தையும் ஊத்த.
அவ்வளோதான் காலேஜ்.
கொத்தமல்லி.
இல்லை, எது கொஞ்சம் குடுறா.
கேராடே.
தாத்தா அப்படியே கூட அப்படியே
நல்லா வெயி குடி வச்சு கொடுக்குறேன். இதெல்லாம்
இந்த பங்கத்தை கலரா வாடி.
வாங்க டேஸ்ட் பண்ணலாம்.
ம்
ம்.
ம்
கீழே போடுற போய்.
ம்
ஏய் நல்லா சாரிங்க, இந்த இது போடுற மசாலா.
ஏய் சரியா.
ம் Taste, taste.
ம்.
Yummy, yummy. ம் ம் கொஞ்சம் தான் புரியுதா? சாப்பிடுவோம். ம் ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான chapathi noodles தான் செஞ்சோம். அதில் போட்ட பச்சை மிளகா, அதுக்கேற்ற பொருள் போட்ட எல்லா பொருளுமே அதுக்கேற்ற டேஸ்ட் கொடுத்துச்சு. மிகவும் நல்லா இருந்துச்சு. பசங்கள்லாம் விரும்பி சாப்பிட்டாங்க. அதனுடைய வாசனையே வேறு லெவலு. அது வாசனை மூகவே நிறைய சாப்பிடணும் போல் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் பத்தலை, எல்லாருமே விரும்பி சாப்பிட்டோம். வேறு லெவல் டேஸ்ட்டுங்க.
எல்லாருமே noodles சாப்பிட்ருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தியில் நாமளே வந்து சப்பாத்தி செஞ்சு noodles செஞ்சோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. chapathi noodles வந்து போட்டதில் இந்த முட்டை எல்லாமே ஒரு அற்புதமான டேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் noodles எவ்வளோ வராது. சப்பாத்தியில் பண்ண noodles தான் இன்னும் நல்லாவே இருந்துச்சு. எல்லாமே நல்லாவே சாப்பிட்டானுங்க. அடுத்த வீடியோவில் சாப்பிடுவோம் மறுபடியும்.
மக்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இது புதுவான புதுமையான டிஷ். இது பார்த்தா சப்பாத்தி எல்லாம் வச்சு செஞ்சு சாப்பிட்டா வேற லெவல் டேஸ்ட்டு. அதில் போட்ட அந்த முட்டைக்கோசுக்குது, அது அருமையான ஒரு ருசியை கொடுத்துது. அந்த முட்டைக்கோசு பச்சை மிளகா எல்லாமே சேர்ந்து ஆம்லேட் வந்து எல்லாமே சேர்த்து பாருங்கள், இவ்வளோண்டு இருந்துச்சு. பார்த்தா மொத்தமே காணோம். நீங்களும் டீப்லேயே பார்ப்பீங்க எவ்வளோண்டு இருந்துச்சுன்னு. அவ்வளோன்னு பார்த்தா மொத்தமே காலியாகி போச்சு. அவ்வளோ டேஸ்ட்டுங்க, வேற லெவல் டேஸ்ட்டு குத்திச்சு. புதுசாக இருந்தால் கூட வேற லெவல் டேஸ்ட்டு. நீங்களும் வீட்டில் சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கும் டேஸ்ட்டு சொன்னால் டெய்லியும் சமைச்சு கொடு சமைச்சு கொடுன்னு சொல்லினே இருப்பாங்க பசங்க. அவ்வளோதாங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சப்பாத்தி நூடுல்ஸில் போட்ட வெங்காயம், கேரட்டு, கோஸு எல்லாம் சேர்ந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க. அது போட்ட noodles இன்னும் நல்லா இருந்துச்சு.
தமிழ்நாட்டு முறையில் அருமையாக முதல் முறையாக செஞ்சேங்க, வேறு லெவலு. இந்த மாதிரி நான் நூடுல்ஸே நிறைய சாப்பிட மாட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா புது விதமான முறையில் சப்பாத்தியில் கட் பண்ணி அது ஒரு டிஷ்ஷாக செஞ்சும் போது வேறு லெவல் டேஸ்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா புளிப்புச்சுவை, இனிப்புச்சுவை, அதான் சோயா சாஸு, தக்காளி சாஸு இதெல்லாம் ஊற்றி சாப்பிடும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுத்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு அதெல்லாம் அரைச்சி போடாமல் கட் பண்ணி போட்டதால் அது ஒரு தனி சுவை, சொல்லவே முடியல. அந்த அளவுக்கு வேறு லெவல் வெறித்தனம். எல்லோரும் மறக்காமல் பார்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா same Same
same.
same சேம்மா.
noodles.
Noodles இப்போ புது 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 விதமாக செஞ்சுக்கிறோம். நூடுல்ஸ்னால் சப்பையாக இருக்கும், இது பட்டையாக இருக்குது கொஞ்சம். அது சாப்பிடும்போது புளிப்பு சுவை எல்லாமே தெரியுது. டேஸ்ட்டாக சாப்பிட்டு பாருங்க, நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. காற்றுல மிதக்கிற மாதிரி ஃபீலிங் வரும்.